வணக்கம். இப்போ நம்ம ஒரு சிறுவருக்கான கதையை பார்க்க போறோம். ஒரு ஊரில் மணின்னு ஒருத்தர் இருக்கிறார். அவருடைய அம்மா அப்பா அவருடைய 10 வயசுலேயே இறந்துட்டாங்க. அவங்களுக்கு ஒரு சின்ன காடு வயல் தான் இருந்துச்சு. இவர் 10 வயசுலேருந்தே ஸ்கூல் போகாமல் அதை பாடுபட்டு அதை இது பண்ணிட்டு இருக்கிறாரு, பராமரிக்கிறாரு. பராமரித்து ஒரு வயசு வந்த உடனே அதில் இருக்கிறதெல்லாம் விற்பனை பண்ணி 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 காசு சேர்க்குறாரு. இவருக்கு 22 வயசு ஆனோடனே நிறைய காசு சேருது. அப்போ பக்கத்தில் நிறைய வயக்காடுகள்லாம் இருக்குது. அது தரிசா போட்டு வச்சுருக்குறாங்க. அது ஒரு பணக்காரருடையது. பணக்காரர்னா அந்த வட்டிக்கு கொடுத்து வாங்குறவர். அவர் அநியாய வட்டி வாங்குவார். அப்படி இருக்கும்போது இந்த பையன் போய் அவர்கிட்ட பேசி பார்ப்போம் அப்படின்ட்டு, ஐயா எனக்கு அது ஒரு 5 ஏக்கர் கொடுங்க ஐயா, நான் விலைக்கு வாங்கிக்கிறேன் அப்படின்னு. நான் கொடுக்குறேன்ப்பா அப்படின்றாரு அவர். ஆகா நல்லவராக இருக்கிறாருன்னு இந்த ஆள் பணத்தை எடுத்துகிட்டு போகிறாரு. பணத்தை எடுத்துகிட்டு போனால் அவர் என்ன பண்ணுறாரு, அந்த 5 ஏக்கர் வந்து இவன் வாங்கிட்டதா எழுதிடுறாரு. எழுதிட்டு அந்த பணத்தை கொடுத்தோன்னே, இந்த பணம் பத்தாதுப்பா, இந்த மாதிரி இன்னும் 2 மடங்கு வேணும்னு கேட்குறாரு. இந்த பையன் வருத்தத்தோட, சரி நான் அந்த நிலத்தையும் உழுது பயிரிட்டு உங்களுக்கு தர்றேன் அப்படின்ட்டு வந்துடுறாரு. அந்த 5 ஏக்கரையும் அவருடைய 5 ஏக்கரையும் சேர்த்து பயிர் பண்ணும்போது எக்கச்சக்கமான லாபம் வருது. அதுக்குள்ளே ஒரு இடத்துல குழியை தோண்டும் போது 2 ஜாடி கிடைக்குது. அது தங்க கட்டிகளாக இருக்குது அப்படின்னு அதை எடுக்கும் போதே ஓனர் வந்து அதை பார்த்துடுறாரு. பார்த்தோன்னே, டே அது என் வயக்காட்டில் இருந்தது, எனக்கு தான் அது சொந்தம் அப்படிங்கிறாரு. இந்த பையன், இல்லை நான் உங்ககிட்ட காசு கொடுத்து நான் அதை விலைக்கு வாங்கியிருக்கிறேன், அது எனக்கு தான் சொந்தம் அப்படின்னோடனே, வாடா நீதிமன்றத்துக்கு போவோம், கோர்ட்டுக்கு போவோம் அப்படின்ட்டு போகிறாங்க. போனால் கோர்ட்டில் வந்து அந்த ஜட்ஜு வந்து கொஞ்சம் புத்திசாலி. அவர் என்ன பண்ணுறாரு, தம்பி அது அவருடைய நிலம், நீ அந்த 2 ஜாடியும் அவர்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு அவன் அழுதுகிட்டே கொடுத்துட்றான். நான் பாடுபட்டதெல்லாம் வீணாக போச்சே, காசும் கொடுத்தேன் இந்த ஆளுக்கு, பத்திரத்தையும் கொடுக்கல அப்படின்ட்டு ரொம்ப அழுகும்போது அப்போ அந்த ஆள் போயிடுறாரு இந்த ஜாடியை வாங்கிட்டு. அப்போ இவர்கிட்ட வந்து அவன் கதறான், என்னங்க இப்படி செஞ்சிட்டீங்களே, காசு கொடுத்து நான் வாங்கினா அது எனக்கு தானே சொந்தம் அப்படிங்கும்போது, கவலைப்படாத, நாளைக்கு உனக்கு எல்லாமே புரியும்ட்டு போயிடுறாரு. மறுநாள் என்ன பண்ணுறாரு, இவனையும் கூப்பிட்டுக்கிட்டு 4 போலீஸ்காரங்களையும் கூப்பிட்டு அந்த பணக்காரங்க வீட்டுக்கு போகிறாரு. போயிட்டு நான் உன்னை அரெஸ்ட் பண்ண போகிறேன் அப்படிங்கிறார். எதுக்குங்கய்யா அப்படின்னு கேட்கும்போது, நீ வந்து எங்கள் அரசாங்க கஜானாவில் 2 ஜாடி நிறைய தங்க கட்டி வச்சுருந்தோம், அது காணாமல் போச்சுன்னு கவர்மெண்ட்டில் சொல்லியிருக்கிறாங்க, அதனால் உன்னை அரெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு. ஐயோ என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு தெரியாதுங்க, இந்தங்க எடுத்துக்கோங்க அப்படிங்கும்போது அப்போ இந்த பையனோட பத்திரமெல்லாம் என்னாச்சு அப்படின்னு கேட்குறாரு. ஐயா அதையும் எடுத்துக்கங்கய்யா அப்படின்னு கொடுத்துட்றாரு. இந்த தம்பி வாங்கிக்க அந்த பத்திரத்தை அப்படின்ட்டு இந்த 2 ஜாடி தங்கத்தையும் வாங்கிட்டு வெளியே வராங்க. வந்தோடனே, நீ ரொம்ப கஷ்டப்படுற தம்பி, இதை கவர்மெண்ட்டுக்கு வேணாம், நீயே வச்சுக்கன்ட்டு கையில் கொடுத்துட்டு போயிடுறாரு. பேராசைப்படாமல் இருந்தால் நமக்கு எல்லாம் வரும், அதிர்ஷ்டம் இருந்தால் நமக்கு எல்லாம் கிடைக்கும். அவன் பேராசைப்பட்டான் பணக்காரன், அது கையை விட்டு வெளியே வந்துருச்சு. அதனால் இது ஒரு நல்ல நீதி கதை இல்லைங்களா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா குட்டீஸு? சொல்லுங்க பார்க்கலாம். நன்றி.